Good evening friends. 6/12/2025 Karunya வோட draw number 733க்கான Kerala Lottery Guessing பார்க்க போகிறோம். இன்றைக்கான கெஸ்ஸிங் பார்க்கறதுக்கு முன்னாடி நிறைய பேர் வீடியோ போட சொல்லி மெசேஜ் பண்ணியிருந்தீங்க. ரிப்ளை பண்ணுறதுக்கான சுச்சுவேஷன்ஸ் இல்லை. வீடியோ போடுறதுக்கான சான்ஸ் இருந்தால் கண்டிப்பாக வீடியோ போட்டிருப்பேன். சான்சஸ் இல்லை. இனிமேல் ரெகுலராக வீடியோ வரும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கான கெஸ்ஸிங் பார்ப்போம். இன்றைக்கான கெஸ்ஸிங்கில் பார்த்தோம் அப்படின்னா 537 அப்படிங்கிறது ரிசல்ட்டு, 537. அதுக்கு முந்தைய நாள் பார்த்தோம் அப்படின்னா சார்ட்டில் 939 இருக்குது, ரிசல்ட்டு 929. இங்கே பார்த்தோம் அப்படின்னா 919 இருக்குது, இங்கே 939 இருக்குது, ரிசல்ட்டு 929. ஸோ 99 இருக்குது, 99 பாஸ் ஆகிருந்துச்சு. அதை பேஸ் பண்ணி இருக்கக்கூடிய நம்பர் 53. நான் 9 வந்தால் 5 வர்றதுக்கான சான்சஸ் இருக்குன்னு சொல்லியிருப்பேன். 53 அப்படிங்கிறது பாஸ் ஆகிருந்துச்சு, 537. ஸோ இந்த சார்ட்டை பேஸ் பண்ணி ரிசல்ட் வர்றதுக்கான சான்சஸ் இருக்கலாம். அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா இன்னொரு நம்பர் எடுத்திருக்கேன், 2957. ரிசல்ட் பார்த்தீங்க அப்படின்னா 929 அப்படிங்கிறது ரிசல்ட்டு. நேற்றைய ரிசல்ட்டு 29 பாஸ் ஆகிருக்கு. அதுக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய நம்பர் 57. இன்றைக்கி நம்பர் பார்த்தோம் அப்படின்னா 537 அப்படிங்கிறது பாஸ் ஆகிருக்கு. அடுத்து வரக்கூடிய நம்பர் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா 82. ஸோ நாளைக்கு 82 வர்றதுக்கான சான்சஸ் இருக்கலாம். அது மாதிரி வந்துச்சு அப்படின்னா 822 வர்றதுக்கான சான்சஸ் இருக்கலாம். பாக்ஸில் 29 பாஸ் ஆச்சு, 57 பாஸ் ஆகிருக்கு. ஸோ அடுத்து வரக்கூடிய நம்பர் 82. 82 அல்லது 28 வர்றதுக்கான சான்சஸ் இருக்கலாம். அது மாதிரி இருந்துச்சு அப்படின்னா ட்ரா நம்பர் பார்த்தீங்க அப்படின்னா டபுள்ஸ் வந்திருக்கு. இந்த வீக்கில் பார்த்தோம் அப்படின்னா 3 நாள் டபுள்ஸ் வந்திருக்கு. ஸோ எகைன் டபுள்ஸ் வர்றதுக்கான சான்சஸ் இருக்கலாம். அது மாதிரி இருந்துச்சுன்னா 822 பாக்ஸ் இல்லை 228 பாக்ஸில் வர்றதுக்கான சான்சஸ் இருக்கலாம். 82 வந்துச்சு அப்படின்னு.
82 நல்லா பார்த்துக்கோங்க, 2 நாள் பாஸ் ஆகிருக்கு. ஸோ 82 பாஸ் ஆக சான்சஸ் இருக்கணும். அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா சி போர்டில் 4 வர்றதுக்கான சான்சஸ் இருக்கலாம், இல்லை 6 வர்றதுக்கான சான்சஸ் இருக்கலாம். சி போர்டில் 4 அல்லது 6 வர சான்சஸ் இருக்கலாம். அந்த நம்பர் உங்களோட கெஸிங்கில் வருதான்னு பாருங்கள். 82 வந்துச்சு அப்படின்னா அதை பேஸ் பண்ணி இருக்கக்கூடிய நம்பர் 822 இருக்குது, 825 இருக்குது, 827 இருக்குது, 824 இருக்குது. அதனால் 82 வரும் அப்படின்னா 82வை பேஸ் பண்ணி என்ன நம்பர்ஸ் வரும் அப்படிங்கிறத பாருங்கள். நான் சி போர்டில் 4 அல்லது 6 கொடுத்துருக்கேன். 824 அல்லது 284 பாக்ஸில் வர்றதுக்கான சான்சஸ் இருக்கலாம் 824 வந்துச்சுன்னா. அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா ட்ரா நம்பர் 733 result வந்ததை பேஸ் பண்ணி பார்த்தோம் அப்படின்னா 722 இருக்குது, இங்கே 822 இருக்குது, இங்கே 722 இருக்குது, இல்லை 724 இருக்குது. 724 இங்கே பார்த்தோன்னா 722 இருக்குது, 726 இருக்குது, அல்லது 762. இதை பேஸ் பண்ணியே வந்துச்சுன்னா பேலன்ஸ் நம்பரை பேஸ் பண்ணி 762 இல்லை 722 726 724. அதை நான் கொடுக்கல, பார்த்துக்கோங்க. 724 இங்கே கொடுத்துருக்கேன், 724. அடுத்தது பார்த்தீங்க அப்படின்னா 04 வர்றதுக்கான சான்சஸ் இருக்கலாம். இது வேற ஒரு சார்ட்டில் எடுத்தது 04. இப்போ 5 வந்திருக்கு, 5க்கு பதிலாக 0 வர சான்ஸ் இருந்துச்சுன்னா 045, சி போர்டில் 4 வந்துச்சுன்னா 054, 054 அப்படிங்கிற நம்பர் கொடுத்துருக்கேன். 5க்கு பதிலாக 9 வந்துச்சுன்னா 974. இங்கே 73 75 இருக்குது. ஸோ 74 வந்துச்சு அப்படின்னா 974, 974 054. அடுத்து ட்ரா நம்பரில் பார்த்தோம் அப்படின்னா 33 வந்திருக்கு. ஸோ 33ஐ பேஸ் பண்ணி வர்றதுக்கான சான்சஸ் இருக்குன்னா இப்போ நமக்கு கண்டிப்பாக வரக்கூடிய நாட்களில் 33 55 இருக்குது, 99 பாஸ் ஆகிருக்கு, 53 பாஸ் ஆகிருக்கு. அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா 22 வரும், இந்த 55 வரணும், 33 வரணும். ஸோ 33 வந்துச்சுன்னா 5 பேஸ் பண்ணி வரும், 55 வந்துச்சுன்னா 3ஐ பேஸ் பண்ணி வரும். 55 3 பாக்ஸ், அல்லது 53, சாரி 553 அல்லது 335. இல்லை 4 வரும் அப்படின்னா 334, 336 பாக்ஸ். அதனால் 33 இங்கே வந்திருக்கு. ஸோ எகைன் 33 வரலாம் அப்படின்னா, நீங்கள் 3 வந்திருக்கு, எகைன் வரும் அப்படின்னா அது டபுள்ஸாக வரும்னா 335, 533 பாக்ஸில். இல்லை 55 வந்துச்சுன்னா 553, 535 அப்படிங்கிறது. இப்போ ஸ்ட்ரைட்டாக பார்த்தோம் அப்படின்னா 334 இருக்குது, 336 இருக்குது. இது மாதிரி 334 அல்லது 336. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், சார்ட்டில் என்ன நம்பர்ஸ் எப்படி வரும் அப்படிங்கிறத நீங்கள் பாருங்கள். எப்படி வந்திருக்கு, எப்படி வரலாம் அப்படின்னு கொடுத்துருக்கேன். சார்ட்டில் இருந்து நீங்கள் நம்பர் கரெக்டான நம்பர்ஸ் சூஸ் பண்ணுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சது அப்படின்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வீடியோ பாருங்கள். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். சொல்கிற பிளேஸை பேஸ் பண்ணி ஏ போர்டில் என்ன நம்பர்ஸ் வரும் அப்படிங்கிறத பார்த்து கரெக்டாக நம்பர்ஸ் எடுங்க. Okay friends, all the best. Thank you.